ஹாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது கவிதா திண்டுக்கல் மற்றும் பூர்விகா லண்டன்ல இருந்து என்ன ஒரு விஷயம் கேட்டிருக்காங்கன்னா, அதாவது அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் டெய்லரிங் இப்போதான் வந்து லேர்னர், இப்போதான் வந்து புதுசாக கற்றுக்குறாங்க. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸோ அளவு பிளவுஸ் வச்சு நம்ம அளவு வந்து அதாவது வந்து எடுத்து பிளவுஸ் வெட்டி தைக்கி பழகலாமா, அல்லது அளவு எடுத்து அது மூலியமா வந்து பிளவுஸ் வெட்டி தைச்சி பழகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான விளக்கம் தான். அதாவது அளவு எடுத்து தைக்கிறதுக்கும் அளவு பிளவுஸ் வச்சு வெட்டி தைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க யாராக இருந்தாலும் எந்த ஊர்ல எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கு பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் ஆன்லைன்ல கத்துக்கணும் அப்படின்னு விரும்புறீங்களா அப்படின்னா நீங்க 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. அதுக்குள்ள டீட்டெயில் நான் சொல்றேன். ஸோ அதுக்கு உங்களுக்கு வேணுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்குள்ள டீட்டெயில் எல்லாமே வந்து நான் அதில் சொல்றேன். ஓகேங்களா? நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அளவு பிளவுஸ் வச்சு பிளவுஸ் வெட்டி பழகுறதுக்கும் அளவு எடுத்து பிளவுஸ் வெட்டி, அதாவது அளவு எடுத்து வெட்டி தைக்கிறதுக்கும் அளவு பிளவுஸ் வச்சு வெட்டி தைக்கிறதுக்கும் நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசங்கள் இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. அதாவது அளவு பிளவுஸ் நீங்க வச்சிருக்கீங்க, இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து பிளவுஸ் வந்து நீங்க தைக்கிறீங்க உங்களுக்கு, அல்லது உங்களுடைய ரிலேஷன் அல்லது வந்து உங்கள்கிட்ட வர கஸ்டமருக்கு நீங்க வந்து தைச்சி கொடுத்து பழகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ வந்து புதுசா வந்து பிளவுஸ் யார் தைக்கிறாங்க அப்படின்னாலே வந்து நியரஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெய்பர்ல நீங்க பிளவுஸ் கொடுங்க, நான் தைச்சு உங்களுக்கு கொடுக்குறேன், ஸோ அது மூலியம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா காசு இல்லாம நான் தைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு நான் புதுசா பழகுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி அந்த மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. ஏன்னா ஆனால் அந்த மாதிரி நான் பக்கத்து வீட்டுல இருந்து பிளவுஸ் வாங்கி இந்த மாதிரி வெட்டி தைச்சி நான் பழகுறேன்னா அவங்க வந்து என்னையும் நம்பி வந்து பிளவுஸ் கொடுக்குறாங்க, உங்க வீடியோ பார்த்து அதெல்லாம் பழகுனா நிறைய விஷயங்கள் நான் வந்து சக்சஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. இப்போ நீங்க அளவு பிளவுஸ் வச்சு நீங்க வந்து பிளவுஸ் வெட்ட போறீங்க அப்படின்னா அந்த பிளவுஸ்ல வந்து நீங்க எடுக்கக்கூடிய அளவுகள் சரியா இருக்கா அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், அளவு பிளவுஸ்ல எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தாதான் நீங்க எடுக்கக்கூடிய அளவு அளவு பிளவுஸ்ல எப்படி இருக்கோ அதை அப்படியே வந்து நீங்க வந்து மெஷர்மெண்ட் பண்ணி வெட்டி தச்சு ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா குட் குவாலிஃபிகேஷன் வாங்க முடியும்.
ஸோ இன்கேஸ் அளவு பிளவுஸ் கொடுக்குறாங்க, ஸோ அதில் நீங்கள் பிளவுஸ் வந்து வெட்டி தைச்சு கொடுக்குறீங்க, அதில் நிறைய கரெக்ஷன் வருது. கண்டிப்பாக கரெக்ஷன் வரும். ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜில் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வரும். எனக்கே ஆரம்ப ஸ்டேஜில் வந்திருக்கு. ஸோ நிறைய பிளவுஸ் வந்து ஸ்பாயில் பண்ணி தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர்த்த டீச் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கேன். ஸோ அந்த ஒரு உண்மையை சொல்றதுனால வந்து நான் ஒன்றும் பெருசாக தப்பாக ஒன்றும் எடுத்துக்கல. நிறைய விஷயங்கள், அதாவது தப்பான விஷயத்துல இருந்து தான் ஒரு நல்ல விஷயம் கற்றுக்க முடியும். அது நம்ம தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன பண்றீங்கன்னா, நீங்க லேர்னர் புதுசா வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வெட்டி தைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம சேனல் தொடர்ந்து நீங்க பார்த்துட்டு வர்றீங்க. அதனாலதான் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க அளவு பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி சரியான முறையில அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நம்ம பிளவுஸ் கட்டிங் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். அந்த வீடியோ நல்லா தொடர்ந்து பாருங்க. ஸோ அதை பார்த்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அளவு எடுத்து வந்து பிளவுஸ் தைக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் வந்து பிளவுஸ் தைக்க கொடுக்குறாங்கன்னா அது வந்து இப்போ உங்களுக்கு நீங்களே தான் பரவாயில்ல, இது வேற ஒருத்தவங்க வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்கேஸ் அவங்க இருக்கலாம், அவங்க வெளியூர் போயிருக்கலாம், அந்த மாதிரி சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அளவு பிளவுஸ் தான் கொடுப்பாங்க, அளவு எடுக்க முடியாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அளவு பிளவுஸ்ல கரெக்டா எப்படி அளவு எடுத்து தைக்கணும் அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அளவு எடுத்து நீங்க வெட்டுறீங்க இல்லையா, அந்த வெட்டின பிளவுஸை அப்படியே நீங்க அளவா கன்வெர்ட் பண்றது, அதை அப்படியே அளவா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அளவா கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா அது மூலியமா வந்து நீங்க பிளவுஸ் வந்து ஈஸியா வெட்டி தைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அளவு பிளவுஸ் வந்து அளவு எப்படி கன்வெர்ட் பண்றது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து நீங்க சர்ச் பண்ணி நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஸோ இதுல வந்து கரெக்ஷன் வந்தா என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, அளவு பிளவுஸுக்கும் அளவு எடுத்து தைக்கிறதுக்கும், இப்போ நீங்க வந்து அளவு எடுத்து பிளவுஸ் வெட்டி தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளவுஸ்ல ஏதாவது வந்து ஒரு கரெக்ஷன் வருது, சிம்பிள் கரெக்ஷனோ இல்லை பெரிய கரெக்ஷனோ, எந்த வித ஒரு கரெக்ஷன் வந்தாலும் அதை வந்து ஈஸியா நீங்க வந்து எழுத்து மூலியமா வந்து சரி பண்ண முடியும். ஓகேங்களா? இதுவே நீங்க பிளவுஸ் வச்சு உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து கரெக்ஷன் வருது வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கரெக்ஷனை வந்து சரி பண்ணவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகேங்களா? இது வந்து நான் முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க வந்து லேர்னர் புதுசா பழகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே முதல்ல வந்து தைங்க. ஏன்னா நீங்க சகோதரி, அது ஃபாரின்ல இருந்து கேட்ட சகோதரி, நீங்க என்ன கேட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்க தான் தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தச்சு பழகிட்டு இருக்கேன், அதுக்காக தான் கேட்டேன்னு சொல்லி சொன்னீங்க. உங்களுக்கு தைச்சுக்கோங்க. வீட்டுல உங்க டாட்டர் இருந்தாங்கன்னா, உள்ள நியரஸ்ட் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கேட்டு வாங்கி தைச்சி அது மூலியமா நல்லா பழகுங்க. என்னோட வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத ரீசெண்டா எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்களே எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்க தெளிவா பாருங்க. அப்படி இல்லை அதுலயும் உங்களுக்கு சந்தேகம் வருதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதுக்குண்டான பதில் நான் கண்டிப்பா தரேன். மோஸ்ட்லி வந்து அளவு பிளவுஸ் வச்சு தைச்சாதான், அதுல இருந்து வெட்டி தைச்சாதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அளவு பிளவுஸை வச்சு அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு பிளவுஸை வந்து வெட்டிட்டீங்கன்னா அதை வந்து அளவா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது ஒரு கரெக்ஷன்ல இருந்து அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற கரெக்ஷன் உங்களுக்கு ஈஸியாகவே தெரிய வரும். ஸோ இதற்காகத்தான் அளவு பிளவுஸை வந்து நீங்க அளவா மாத்தி அதுல மூலியமா நீங்க செய்யுங்க அப்படின்னு நான் சொல்றேன். இதுல என்ன ஒரு வித்தியாசம்னா, நல்லா பழகுற வரைக்கும் அளவை எடுத்து மெஷர்மெண்ட் எடுத்து அது மூலியமா பிளவுஸ் தைச்சு பழகுங்க. அந்த நீங்க பிளவுஸ் தைச்சதுக்கு அப்புறம் இந்த அளவுல நீங்க பிளவுஸ் தைச்ச பிறகு இந்த அளவுல அளவுகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி பண்ணும்போது ஒரு அளவு வச்சு பிளவுஸ் வெட்டி தைக்கிறீங்க, தைச்சு முடிச்ச பிறகு அந்த பிளவுஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்க டேப் வச்சு அளந்து பாருங்க, அதுல உள்ள அளவு நோட் பண்ணுங்க. ஸோ அளவு பிளவுஸ் எப்படி அளவா கன்வெர்ட் பண்றது அப்படிங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு என்ன டிஃப்ரெண்ட் வருதுன்னு சொல்லி பாருங்க. ஸோ இந்த ரெண்டுல எது உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த விஷயத்த நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அளவு எடுத்தாலும் சரிதான், அளவு பிளவுஸ் வைஸ் தைச்சாலும் சரிதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எது நல்லா புரிதல் இருக்கோ அந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா தரும் அப்படிங்கிறதான் என்னோட மறுக்க முடியாம உண்மை. ஸோ இவ்வளவு தூரத்துல இருந்து கேட்ட சகோதரி, உங்களுக்கு நீங்க நம்ம சேனல் பார்த்துட்டு வரீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அதாவது தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்க, நம்ம சேனல் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு எல்லா வீடியோலும் ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்கும். தொடர்ந்து வந்து அந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்து எப்பவுமே குட் சக்சஸ்ஃபுல் தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து கிடைக்கும். உங்களுக்கு எப்பவுமே நன்றிகளும் வாழ்த்துக்களும் இருக்கும். உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம ஆன்லைன் கிளாஸ் வேணும் அப்படிங்கிறவங்க 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு உங்களுடைய கேள்வி, அதாவது கேள்வியும் கேட்கலாம். ஆன்லைன் கிளாஸ் வேணுங்கிறவங்க வாய்ஸ் மட்டும் சாட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. ஓகே, இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.